குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். இன்னைக்கு சூரிய கிரகம் மற்ற கிரகங்களுடன் இணையும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அரசு கிரகம், ராஜ கிரகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சூரியன் ஆத்மகாரகன். அரசியல், செல்வாக்கு, அதிகாரம், ஆத்மா போன்ற விஷயங்களுடைய காரகத்துவங்களை உடையவன் இந்த சூரியன். இந்த சூரியனுடன் மற்ற எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் ஒளி மங்கித்தான் தெரியும். என்றாலும் எத்தனை பாகைக்குள் மற்ற கிரகங்களின் சேர்க்கை இருக்கிறது என்பதை பொறுத்துதான் மற்ற கிரகங்கள் அஸ்தங்கதம் அடைந்து விட்டதா இல்லையா, அல்லது அவற்றிற்கு பரிபூரண பிரகாசிக்கும் ஒரு திறமை இருக்கின்றதா என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்படிப்பட்ட பெரிய ஒரு அதிகாரத்தை உடைய ஒரு கௌரவ ராஜகிரகமான இந்த சூரியனுடன் ராகு கேது சேரும் பொழுது இந்த சூரியன் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவான். இந்த சூரியனையே ஒளி மங்கி ஒளியற்றவனாக்கி ஒன்றும் இல்லாதவன் ஆக்கக்கூடிய அந்த பவர் ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்கும் இருக்கிறது. மொத்தமே நவகிரகங்கள் 9 அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த 9 கிரகங்களுமே தன்னுடைய சொந்த வீட்டிலோ, உச்ச வீட்டிலோ, ஆட்சி வீட்டிலோ, சுவர் வீட்டிலோ, பாபர் வீட்டிலோ, சமர் வீட்டிலோ அமர்ந்திருந்தால் அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரு மாதிரியாக இருக்கும். இதே கிரகங்கள் வேறு சில கிரகங்களுடன் சேர்ந்து கூட்டாக ஒரு வீட்டிலே இருந்தால் அந்த ஜாதகருடைய பலன்கள் வேறு வேறு விதமாக மாறுபடும். அந்த கூட்டாக இருக்கும் பொழுது எந்தெந்த கிரகம் யாருடன் சேர்கிறது என்பதை பொறுத்தும், எத்தனை பாகையிலே அது அஸ்தங்கதம் அடைகிறது என்பதை பொறுத்தும் இந்த பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். அந்த வரிசையிலே நாம் இனி ஒவ்வொரு கிரகமாக சூரியனுடன் சேரும் பொழுது என்ன நடக்கும் என்பதை பற்றி பார்த்துக் கொள்ளலாம். இங்கு சூரிய பகவானை மெயின் கிரகமாக வைத்துக் கொள்வோம். இந்த சூரியனுடன் சேர்ந்து மற்ற கிரகங்கள் இணையும் பொழுது நமக்கு எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையிலே இந்த சூரியனுடன் குரு கிரகம் இணைந்தால் எந்த விதமான பலாபலன்கள் நமக்கு ஏற்படும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சூரியன் என்ற ராஜகிரகத்துடன் குரு என்ற பவர்ஃபுல் பிளானட் இணையும் பொழுது இதை சிவராஜ யோகம் என்று சொல்வார்கள்.
ஒரே கட்டத்திலே சூரியனும் குருவும் இணைந்திருந்தால் இது சிவராஜ யோகமாகும். இதே சூரியனும் குருவும் ஏழாம் பார்வையாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டால் அதுவும் சிவராஜ யோகம்தான். ஆனால் அதற்கு 100% பவர் கிடையாது. ஒரு 50% தான் வந்து அது நமக்கு எஃபெக்டிவாக இருக்குமே தவிர, ஒரே கட்டத்திலே சூரியனும் குருவும் இணைந்து இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலா பலன்களை சம சப்தகமாக இருந்து இந்த இரண்டு கிரகங்களும் பார்க்கும் பொழுது நமக்கு கிடைக்காது. இப்படி இந்த சூரியன் குரு இரண்டு கிரகங்களும் ஒரே கட்டத்திலே அமைந்திருக்கும் ஜாதகரை பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு பணம், பதவி, செல்வாக்கு, அரசியல் தொடர்பு, அரசு செல்வாக்கு போன்ற பல விஷயங்களை அவர்களுக்கு இந்த இணைவு தூக்கி கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான சிவராஜ யோகம் உடையவர்கள் எங்கு சென்றாலும் தனக்கு முதல் மரியாதை வேண்டும் என்று நினைப்பார்கள். கௌரவத்தை மிக மிக அதிகமாக போற்றுவார்கள். இவர்களுக்குத்தான் முதலிடம் கொடுக்க வேண்டும். இப்போ ஒரு விருந்துக்கு போனோம், இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போனோம் அப்படின்னாக்கா எல்லாரையும் விட்டுட்டு ஓடி போய் வாங்க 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 வாங்கன்னு இவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். பந்தி சாப்பிட போட்டானா வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வந்து முதல் பந்தியில் இவங்களை வச்சு சாப்பிட வைக்கணும். அது மாதிரி எங்கே போனாலும் தனக்கு தான் வந்து ப்ரையாரிட்டி வேணும், தான் தான் முதன்மையாக நிற்க வேண்டும் என்று தன்னுடைய கௌரவத்தை மிக மிக அதிகமாக விரும்பக்கூடியவர்கள் இந்த ஜாதகர்கள். இந்த ஜாதகர் சாதாரண இப்போ வந்து ஒரு கடைக்கு போகிறாங்க வச்சுங்களேன், இல்லை ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க, அங்கே கும்பலே இல்லை, ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த சிவராஜ யோகம் உடைய நபர் அந்த கடைக்குள்ளோ அந்த ஹோட்டலுக்குள்ளோ நுழைந்தால் அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ள நீங்கள் பார்க்கலாம், கட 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 கடன்னு எங்கிருந்து தான் வந்து சேருவாங்களோ அவ்வளவு கும்பல் வந்து சேரும், அவ்வளவு கூட்டம் வந்து சேரும். இது இவர்களுடைய ராசி. இந்த அதிகார தோரணை உடைய இவர்கள் மிகவும் இரக்க குணம் கொண்டவர்கள். யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினைத்து உதவி செய்வார்கள் என்றாலும் அப்படி உதவியை பெற்றுக்கொள்பவர்கள் இவர்களை முகஸ்துதி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உதவி செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு குணமுடையவர்கள் இந்த இணைவு உள்ளவர்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சிவராஜ யோகம் உடையவர்களுக்கு ஆண் வாரிசே இருக்காது. அவங்க குடும்பத்தில் எல்லாமே பெண் குழந்தைகளாகத்தான் இருக்கும். இதை தவிர இவர்களுக்கு வந்து தோல் சம்பந்தமான நோய்கள் நிச்சயமாக இருக்கும். சமசப்தமாக இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றை ஒன்று நேர்பார்வையாக பார்த்து கொண்டிருக்கும் பொழுதும் இவர்களுக்கு நல்ல யோகம் இருந்தாலும் ஒரே கட்டத்தில் இருப்பது போன்ற யோகத்தை இது நிச்சயமாக கொடுக்காது. மேஷத்திலே சூரியனும் துலாத்தில் குருவுமாக அமர்ந்திருந்தாலும் இவர்கள் நல்ல யோகக்காரர்களாக இருப்பார்கள். கடகராசியிலே குரு பகவான் உச்சம் அடைகிறார். இவருடன் சூரியன் அமரும் பொழுதும் சிவராஜ யோகம் ஏற்படும். சிம்ம ராசியிலே குரு மூல திரிகோணத்தில் அமைகிறார்.
இங்கு சூரியன் உடன் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு பணம், பதவி, அதிகாரம், அந்தஸ்து போன்றவை தன்னாக வந்து சேரும். தனுசில் குரு பகவான் ஆட்சியாக இருக்கிறார். இந்த இடத்திலே சூரியன் வந்து அமரும் பொழுது அந்த ஜாதகர் நல்ல பதவியிலே இருப்பார்கள், பெரும் பணக்காரர்களாக இருப்பார்கள், நல்ல புகழுடன் இருப்பார்கள். ஆனால் எப்படி பார்த்தாலும் இந்த சிவராஜ யோகம் என்பது பெண்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்களை கொடுப்பதில்லை. காரணம், சூரியன் குரு இரண்டுமே ஆண் கிரகங்கள். ஸோ ஆண்களுக்கு மட்டும்தான் ஃபேவரட்டிசம் நடக்கிறது. பெண்களுக்கு அந்த அளவிற்கு சிறப்பான பலன்களை இந்த கிரக சேர்க்கை கொடுப்பதில்லை. இந்த சிவராஜ யோகம் உடைய ஆண்கள் தந்தையை மிஞ்சியவர்களாக இருப்பார்கள். தந்தை எந்த அளவிற்கு உச்சத்திற்கு போனாரோ, எந்த அளவிற்கு புகழின் உச்சிக்கு போனாலோ அதையும் தாண்டி ஒருபடி மேலே இவர்கள் அந்தஸ்தையும் புகழையும் பதவியையும் அடைவார்கள். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பார்கள். அரசியலில் நல்ல செல்வாக்கு பெற்று இருப்பார்கள். இந்த சூரிய குரு சேர்க்கையானது 9 அல்லது 10 பாகைகளை தாண்டி அமைந்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் குரு சூரியனுடன் அஸ்தங்கதம் அடைந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடுவான். கூடிய விரைவில் நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.